Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி மணத்தக்காளி கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மூணு கட்டு வந்து மணத்தக்காளி கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து கீரையை நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு மூணு நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் நான். கீரைக்கு நம்ம எப்போவுமே வந்து க எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஊற்றணும், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக ஒட்டிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இதுக்கு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கிட்டேன். மேக்ஸிமம் கீரைக்கு எப்போவுமே இந்த அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றுவேன். இப்போ வந்து இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பையும் போட்டு தாளிச்சிட்டோம். நம்ம நான் வந்து ஒரு நல்ல ஒரு வறுவல் ப வ நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். வறுக்கிற ஸ்டேஜில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு இந்த மாதிரி வச்சு இது பண்ணோன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து மணத்தக்காளி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி போடும்போது தேங்காயையும் கொஞ்சம் ஜாஸ்தி போடும்போது உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை அதில் அடிபட்டுடும். ஸோ இது வந்து நல்லா ஒரு கிறிஸ்பாக மொறு மொறுன்னு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து வந்ததுக்கப்புறம் நம்ம நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஒரு ப்ரௌனாக வரணும். அதே நேரம் தீயை விடாமல் பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த ஸ்டேஜில் நான் வந்து சின்ன வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாவையும் போட்டு இதில் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரை இருக்குது இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயினரில் போட்டு நிறுத்திடணும். நிறுத்தினதுக்கப்புறம் நம்ம வந்து கீரை வந்து எடுத்து இந்த மாதிரி போட்டு அது நல்லா சுண்ட விட்டதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். நம்ம இவ்வளோ கீரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு கச்சி போயிடும். ஆல்ரெடி இது கசப்பு கீரை வேறு கொஞ்சம். ஸோ நம்ம வந்து இதை நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்க விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு பாருங்கள், இது வதங்க வதங்க எவ்வளோ சுருண்டு வருதுன்னு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தெரியுதோ அந்த அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டால், அந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். நம்ம வந்து இந்த கீரையே வந்து நம்ம அலசி வச்சதில் தண்ணியும் நான் வந்து நல்லா பிழிஞ்சிட்டு தான் போட்டேன். பட் இருந்தாலும் வதங்க வதங்க எனக்கு அதுலேயே கொஞ்சம் கீரை தண்ணி விடுது. ஸோ அந்த தண்ணியிலேயே வந்து இது நல்லா வதங்குச்சு அப்படின்னா நமக்கு வந்து அதுலேயே வெந்து வந்துடும். இன்கேஸ் தண்ணி இல்லைன்னா மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்தாலே போதும். சும்மா ஒரு கை தண்ணி தெளித்தா போதும். இந்த கீரை வந்து தண்ணி விட்டனால நான் அதிகமாக தண்ணி சேர்க்கலை. அந்த ஈரப்பதத்துலேயே இது வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. இப்போது நம்ம வந்து தேவையான அளவு உப்பு, கீரைக்கு எப்போவுமே ரொம்ப கம்மியாக உப்பு போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப சுருக்குன்னு படும். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும், அது தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வேக விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்படி நல்லா சுருண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது அந்த தண்ணி பதமெல்லாம் தண்ணியெல்லாம் ஈரத்தன்மையெல்லாம் வற்றி இப்போ வந்து நல்லா சுருண்டு வெந்து வந்துடுச்சு. கா ஒரு கீரை வந்து எடுத்து நசுக்கி பார்த்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம், சாப்பிட்டும் பார்க்கலாம். பார்த்துட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற தேங்காய் இருக்குது இல்லையா, அதையும் போட்டு இதில் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூட்டுலேயே நல்லா கலந்து விட்டு இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு மணத்தக்காளி கீரை சுட சுட ரெடி ஆகிடும். சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சியாக உளுந்து வறுத்தது, கடலைப்பருப்பு அந்த இதெல்லாம் வந்து அதோடு சேர்த்து வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். தனியாகவே சாப்பிடலாம். மணத்தக்காளி வந்து நம்ம வந்து வ வயிற்று புண்ணு, குடல் புண்ணு, தொண்டை புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ஆற்றும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.